இன்றைக்கி நம்ம மிளகு கறி வறுவல் செய்ய போகிறோம் அதுக்கு நான் என்ன நடத்துகிறேன் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் மூணு தக்காளி அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான கருவேப்பிலை கொடுத்து எடுத்துருவோம் சரி வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் மிளகு சிக்கன் வறுவல் போகிறோம் சிக்கனை நல்லாவே வந்து கழுவியாச்சு வச்சு சிக்கனை இப்போ இந்த பானையில் வந்து வச்சிடலாம் இப்போ இந்த கல்வனை சிக்கனில் மஞ்சள் தூளை கொட்டி நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம் இப்போ வந்து நல்லா கறியோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம் இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படி ஊறட்டும் இப்போ வதக்கிறதுக்கு என்னென்ன எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மிளகு சீரகம் சோம்பு பட்டை மிளகாய் மூணு பட்டை கிராம்பு ரெண்டு இப்போ சிக்கன் இப்போ சிக்கன் மிளகு வறுக்க தேவையானதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு பட்டையை போட்டுப்போம் அடுத்து மிளகு சேர்த்துக்கலாம் எண்ணெய்லாம் ஊற்றாமல் தான் வதக்கணும் சார் அடுத்து சோம்பு சீரகம் வர மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம் பட்டை மிளகாய் போட்டு கிண்டி விடணும் இது எல்லாத்தையுமே மிதமான சூட்டில் நம்ம வந்து வதக்கி எடுத்து வச்சுக்கலாம் இப்போ அதே வானவியில் வந்து மூணு ஸ்பூன் கணக்குக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் போதும் எண்ணெய் வந்து மிதமான சூடு வர வரைக்கும் காத்திருப்போம் இப்போ மிதமான சூடு வந்துருச்சு சோம்பு போட்டுக்கலாம் சோம்பு பொரிச்சதுக்கு அப்புறம் கருவேப்பில சேர்த்துக்கலாம் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டு தூக்கலாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கான் இந்த இடைப்பட்ட நேரத்தில் இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க மிக்ஸியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு போவோம் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு இப்போது தக்காளி போடுறதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் அதை சேர்த்துக்கலாம் நல்லா கிண்டி விட்டுப்போம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கலாம் இஞ்சி பூண்டோடய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தக்காளி சேர்த்துக்கலாம் தக்காளி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுப்போம் இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய கறியை வந்து இதில் சேர்த்துக்கலாம் கோழி கறி அரை கிலோ இதில் சேர்த்துப்போம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் இப்போ இப்போ அப்படியே ஒரு கலர் கிடையாது கலரை விட்டுருவோம் இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம் போதும் போதும் ஜி இது அப்படியே ஈவனாக சமமா அப்படியே நம்ம கிண்டிட்டு இது அப்படியே ஒரு அந்த பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் லோ பிளேம்லயும் வந்து வேகட்டும் ஹைஃபிளேம் இப்போ மூடி வச்சிடலாம் இப்ப சரியாக அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இப்ப நம்ம வதக்கி அரைச்சிருக்க முடியும் இந்த பவுடர் அதில் சேர்த்துக்கலாம் இது நம்ம நிறையா அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை எப்போ சீரமோ அப்படிலாம் அதை பயன்படுத்திக்கலாம் இப்போ அப்படியே கிளறி விட்டுறலாம் இப்போ கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அதை வேக வச்சுருவோம் இப்போ இன்னொரு பத்து நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே குறைச்சிக்கிட்டே இருக்கட்டும் இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு நம்ம திறந்து பார்க்கலாம் நல்லாவே வந்து கறியெலாம் இப்போ வெந்துருக்கும் இப்போ இந்த நேரத்தில் நம்ம வெறும் தேங்காய் மட்டும் கொஞ்சமாக அரைச்சி வச்சுருந்துருக்கோம் அதை அதில் ஊற்றிக்கலாம் தேங்காய் நம்ம ஏன் சேர்க்கிறோன்னு பார்த்திங்கன்னா அப்போ தான் அந்த ஒரு திக்னஸ் கிரேவி வந்து நமக்கு நிறைய கிடைக்கும் இப்போ நல்லாவே வந்து ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம் இப்போ அடுத்து இன்னும் ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வந்து வெந்திருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிளகு கறி பருவல் ரொம்ப சூப்பராகவே வந்து தயாராகிடுச்சி இப்போ அதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி விட்டுடுறோம் இது வந்து நம்ம ரசத்துக்கு சாம்பாருக்கெலாம் தொட்டுவிட்டு சாப்பிட்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அதுவும் இல்லாமல் சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்பவும் டேஸ்ட்டாகவே இருக்கும் இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இதில் மிளகு சேர்த்துருக்கிறதுனால நெஞ்சி சளி எல்லாத்தையுமே இது வந்து எடுத்துரும் ஓகே இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து ஃபியூச்சரில் வரும் அதை நீங்கள் மறக்காம பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்